அனைவருக்கும் வணக்கம். நடிகர் திலகம் அவர்களின் துளி விஷம் அப்படின்னு கூடிய படத்தை பற்றி இன்றைய நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க இருக்கோங்க. இந்த படங்க நடிகர் திலகத்துடைய பதினாறாவது திரைப்படம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு வெளிவந்த படம். இந்த படத்துடைய ஒரு மிகப்பெரிய சிறப்பு என்னன்னாங்க, நமக்கு எல்லாருக்கும் சாண்டில்யன் அவர்களை தெரியும், மிகப்பெரிய கதாசிரியர். இவருடைய கதையை தான் வந்து இந்த மாதிரி துளி விஷம் அப்படிங்கிற பேரில் எடுத்திருக்காங்க. இயக்கம் அப்படின்னா ஏஎஸ்ஏ சுவாமி அப்படிங்கிற ஒரு இயக்கம். இன்னொரு சிறப்பு என்னன்னா, இந்த படத்துலங்க நடிகர் திலகம் அவர்கள் வில்லனாக நடிச்சிருக்காங்க. அப்போ ஹீரோ யார் அப்படின்னா கே ஆர் ராமசாமி அப்படிங்கிறவர் தான் இந்த படத்துடைய கதாநாயகன். கே ஆர் ராமசாமிக்கு சின்ன வயசுலேருந்தே அவங்க அப்பா யாருன்னு தெரியாது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த குருதேவர் என்ன பண்ணுறாருன்னா, கே ஆர் ராமசாமி அவர்கள் பெரிய பெரியாத ஆனவுடனே எங்கே எஸ்வி ராங் எஸ்வி ரங்காராவுக்கிட்டேயே கூட்டிகிட்டு போய் அந்த நாட்டில் அந்த எஸ்வி ரங்காராவோடைய அந்த அவருக்கு தளபதியை இவரை நியமிச்சிருவாங்க. நம்ம ஆக்சுவலாக பார்த்தா அந்த எஸ்வி ரங்காராவ்னா அவர்னால தான் வந்து இவங்க வந்து நாட்டை இழந்தாங்க, அவங்க அப்பா. ஆனால் மகனுக்கு தெரியாமல் மகனையே கொண்டு போய் எஸ்வி ரங்காராவுக்கிட்ட சேர்த்து விட்டுறாங்க. அங்கே படை தளபதியாக இருக்கார். இவர் நோக்கம் என்னன்னா, எஸ்வி ரங்காராவோடைய அந்த பொண்ணு, அந்த இளவரசியை இவர் காதலிக்கணும். இவர் காதலிச்சுட்டு அந்த திருமணம் ஆயிடுச்சுன்னா ரெண்டு நாட்டுக்கும் சண்டை இல்லாமல் ஒற்றுமை ஏற்பட்டுரும் அப்படிங்கிறது அந்த குருதேவருடைய நம்பிக்கை. அதுக்காக தான் இப்படி கொண்டாந்து விட்டு கே ஆர் ராமசாமி அவர்கள் வந்து அந்த பொண்ணு இளவரசியை காதலிக்க ஆரம்பிச்சிருவார். அந்த இளவரசியும் உங்களை காதலிப்பாங்க அப்படிங்கிற கட்டத்தில் இப்போ நடிகர் திலகம் எங்கே வராரு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதாவதுங்க, நடிகர் திலகம் கற்பக நாட்டு இளவரசராக வராரு. இவருடைய அறிமுக காட்சியே ரொம்ப அருமையாக இருக்குங்க. அவர் வந்து அப்படி அழகாக நடந்து வருவார் பாருங்க. இந்த நடைக்காகவே அந்த காட்சி எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவரை அறிமுகப்படுத்தக்கூடிய அந்த காட்சியில் இவர் எஸ் வி ரங்காராவோடைய அந்த மண்டபம், அரண்மனைகளை மண்டபத்துக்கு நடந்து வராரு. அப்போ அந்த ட்ரெஸ் கோடு, அழகான ட்ரெஸ் அவருக்கு சூப்பராக இருக்கும். அவர் அங்கே வந்தோடனே எஸ் வி ரங்காராவுக்கிட்ட, உங்கள் மகளை நான் திருமணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன், நம்ம நட்பு இன்னும் நல்லா வள வலுப்படும் அப்படின்னு சொன்ன உடனே எஸ் வி ரங்காராவ் என்ன பண்ணிடுவார், எனக்கும் ஆசை தான் என் பொண்ணை உங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு, ஆனால் என் பொண்ணு வேறு ஒருத்தரை காதலிக்கிறா, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு இவர் என்ன பண்ணுவார் நடிகர் திலகம், சரி என்னை விட தகுதியானவராக இருந்தால் அந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிக்கிறேன், ஆனால் தகுதி இல்லாதவராக இருந்தால் விட மாட்டேன் அப்படின்பார். அப்போ அவர் முகத்தில் காட்டக்கூடிய அந்த ஏமாற்றம் இதெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். எஸ் வி ரங்காராவும் நடிகர் திலகமும் அந்த பேசுகிற காட்சியில் ஒரு அழகான வசனம். இந்த படத்தில் வசனம் ரொம்ப நல்லா இருக்கும். இவர் பேசும் பொழுது ஒரு சூப்பரான ஒரு வசனம் பேசுவார். இன்னும் சிலேடையாகவே பேசுகிறீர்களே மாமா அப்படின்பார். அந்த வசனம் ரொம்ப அழகாக இருக்கும். அதே போல் இவருடைய நண்பராக வந்து காக்கா ராதாகிருஷ்ணன் அவர்கள் வருவாங்க. அந்த மனோகரில் வந்தால் பாருங்க, அவர் வராரு. அவர் அவர்கிட்ட நடிகர் திலகம் பேசும் பொழுது ஒவ்வொரு தடவையும் அழகாக சொல்லுவார், கரும்பு அப்படின்னு சொல்லுவார். அவர் தான் நாட்டில் நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நடிகர் திலகம் சொல்லுவாங்க. அதாவது இளவரசி காதலிக்கிற அவர் வந்து பெரிய மன்னர் கிடையாது, ஒரு சாதாரண படை தளபதியை தான் அவங்க காதலிக்கிறாங்க அப்படின்னு ஒரு சொல்லுவார். காக்கா ராதாகிருஷ்ணன் சொன்னோடனே அந்த முகத்தில் அப்படி கோபத்தை காட்டுவார் பாருங்க. அந்த காட்சி ரொம்ப அருமையாக இருக்கும். அதே போல் அந்த ஒரு அரண்மனையில் ஒரு பெரிய நீதிமன்றம் மாரி கே ஆர் ராமசாமிக்கும் நடிகர் திலகத்துக்கும் ஒரு பெரிய வாக்குவாதம் வரும், பெரிய டயலாக். அது சூப்பரான வசனம். நடிகர் திலகம் ஓட்டையுடைய வசனமும் சூப்பராக இருக்கும். அதே போல் கே ஆர் ராமசாமி அவர்களும் நல்லா வசனம் பேசக்கூடிய, ரொம்ப போட்டி போட்டுக்கிட்டு அந்த வசன காட்சி இருக்கும். இளவரசி தன்னை காதலிக்கலை அப்படின்னு சொன்னோடனே அந்த ஹீரோவாக இருக்கக்கூடிய கே ராமசாமிக்கும் அவங்க கல்யாணம் நடக்கக்கூடாதுங்கிறதுல நடிகர் திலகம் குறியாக இருப்பார். அப்போ அங்கையர்கண்ணிங்கிற ஒரு நாட்டியக்காரி, அவங்களுக்கு வந்து கே ஆர் ராமசாமி மேலே விருப்பம் இருந்து கே ஆர் ராமசாமி இல்லைன்னு உடனே அந்த விரக்தியில் இருப்பாங்க. அப்போ நடிகர் திலகம் அந்த அங்கையர்கண்ணியை காதலிப்பார். ஆனால் அங்கையர்கண்ணி வந்து நடிகர் திலகத்தை காதலிக்கிற மாதிரி நடிப்பாங்க. ஆனால் உண்மையான காதல் கிடையாது. ஒரு உண்மையான காதல் வந்து கே ஆர் ராமசாமி அவர்கள் மேலே தான் இருக்கும். ஒரு கட்டத்தில் நடிகர் திலகத்துக்கு அது தெரிஞ்சிடும். அதாவது கே ஆர் ராமசாமிக்கு தூக்கு தண்டனை கொடுத்துருவார் எஸ் வி ரங்காராவ். அந்த தூக்கு தண்டனை கொடுத்த உடனே இவங்க என்ன சொல்லுவாங்க, கே ஆர் ராமசாமி அவரை நான் காப்பாற்றியே ஆகணும், அவர் சாக விட மாட்டேன் அப்படின்னு தோழிக்கிட்ட சொல்லுவாங்க நாட்டியக்காரி. அதை நடிகர் திலகம் கேட்டுருவார். அப்போ நீ இத்தனை நாள் என் வந்து என்னை காதலிச்சது மாதிரி நடிச்சியா அப்படிங்கிற ஒரு கோபத்தில் அந்த ஒரு வாள் இருக்கும், அதை எடுத்து குத்திடுவார் அந்த நாட் நாட்டியக்காரி அங்கையர்கண்ணியை. அதுக்கப்புறம் காக்கா ராதா, ஐயோ இளவரசரே நீங்கள் என்ன குத்திட்டீங்க, நாம் நம்ம நாட்டுக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லுவார். உடனே அப்போ சொல்லுவார், இல்லை இல்லை நாம் அப்படி போகக்கூடாது, நம்ம எஸ் வி ரங்காராவ் அவர்கிட்ட போய் நடந்தது சொல்லலாம் அப்படிங்கிற அந்த காட்சி தான். அதுக்கப்புறம் நடிகர் திலகத்தை படத்தில் காட்டுறதுக்கு டைட்டில் என்ன அப்படின்னா, குருதேவர் தான் முக்கியமான பாத்திரம். இவருக்கு கே ஆர் ராமசாமிக்கு தூக்கு தண்டனை கொடுத்துருவார் எஸ் வி ரங்காராவ். இவர் என்ன செய்வாருன்னா, கே ஆர் ராமசாமி அவங்க அம்மா கிட்ட ஒரு பாட்டில் விஷத்தை கொடுத்துட்டு, இந்த துளி விஷம் இருக்குது, உங்கள் மகனை நான் காப்பாற்ற முயற்சி பண்ணுறேன், ஒருவேளை என்னை காப்பாற்ற முடியலன்னா இதை குடிச்சு நீங்கள் இறந்துடுங்கன்னு சொல்லி அவங்கக்கிட்ட ஒரு பாட்டில் கொடுத்துருவார். அதே போல் இளவரசி அந்த நாகவல்லி கிட்ட ஒரு ஒரு பாட்டில் விஷம் கொடுத்துட்டு, இதில் ஒரு துளி விஷம் நீங்கள் குடிச்சிருங்க, அதாவது கே ஆர் ராமசாமியை நான் காப்பாற்ற முடியல, அவருக்கு மரண தண்டனை, அதை குடிச்சிருங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பார். அதான் டைட்டிலேயே ட்ராப் ஆஃப் பாய்சன் போடுவாங்க, துளி விஷம். அப்போ இவருக்கு தூக்கு தண்டனை நிறைவேற்றும் பொழுது, மரண தண்டனை நிறைவேற்றும் பொழுது ஒருத்தன் வருவான். வந்துட்டு கே ஆர் ராமசாமி அவங்க அம்மா இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே ஐயோ அப்படின்னு பதறுவாங்க. உடனே இன்னொருத்தர் வருவார், இந்த மாரி இளவரசியும் வந்து விஷம் குடிச்சிட்டு இறந்துட்டாங்க அப்படின்னு ஒடியாருவார். எஸ் வி ரங்காராவ் அதிர்ச்சி ஆயிடுவார். கடைசியில் பார்த்தோம்னா ரெண்டு பேர்த்தோடைய அந்த உடல்களையும் வச்சுருப்பாங்க. அப்போ எஸ் வி ரங்காராவ் கலங்குவார், ஐயோ என் மகன் இந்த மாரி ஆகிட்டாப்லேன்னு சொல்லிட்டு. அப்போ குருதேவர் என்ன செய்வாருன்னா, ஒரு மாற்று மருந்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மருந்தை கே ஆர் ராமசாமியோடைய அவங்க அம்மாவுக்கு கொடுப்பாங்க. உடனே ஒரு அவங்க கழிச்சிருவாங்க. அப்போ இவர் கே ஆர் ராமசாமியும் எஸ் வி ரங்காராவும் என் பொண்ணுன்னு கேட்பார். அப்போ என்ன செய்கிறாங்கன்னா, கே இவர் கே ஆர் ராமசாமிகிட்ட இந்த மாட்டு மருந்து நீ கொடு, அப்போ தான் அவங்க பொழைப்பாங்கன்னு அந்த மாட்டு மருந்தை கொடுத்த உடனே அந்த இளவரசியும் பிழைச்சிருவாங்க. அப்போ இவர் சொல்லுவார் குருதேவ், அதாவது இந்த மரண தண்டனையை நி நிறுத்துறதுக்கும் இந்த நட்பை ஏற்படுத்துறதுக்கும் நான் எவ்வளவோ பாடுபட்ட முடியல, என்னென்னமோ முயற்சியெல்லாம் செஞ்சேன், அது ஒன்றும் கைகூடலை. இதுதான் என்னோடய இறுதி முயற்சியாக நான் வந்து அவங்களுக்கு நான் கொடுத்தது வந்து விஷம் இல்லை அந்த பாட்டிலில், அது வந்து ஒரு தூக்க மருந்து தான், அது அதை மயக்க மருந்து, அதை குடித்த உடனே அவங்க மயங்கிட்டாங்க, அதை வந்து மறுபடியும் இந்த மருந்து குடித்து தெளிய வச்சுட்டேன் அப்படின்னு சொன்னோடனே கடைசியில் வந்து எல்லாரும் ஒன்று சேர்ந்துருவாங்க. எல்லா நாடும் ஒன்று, இந்த இரண்டு நாடுகளும் நாக நாடும் மலை நாடும் ஒன்று சேர்ந்துருவாங்க. அதோட சுபம் போட்டுருவாங்க. ஒரு ஒரு நல்ல ஒரு சாண்டில்யனுடைய கதை சொல்ல சொல்லவே வேண்டாம். அதே போல் இந்த படத்தில் வசனங்கள் ரொம்ப அருமையாக இருக்கும். ரெண்டு மூணு சீன்லேயே கே ஆர் ராமசாமி அவர்களுக்கும் நடிகர் திலகத்துக்கான வசனங்கள் நல்லா இருக்கும். நடிகர் திலகம் வந்துங்க அவருடைய ட்ரெஸ்ஸுங்க, அந்த ராஜ உடை போட்டுட்டு அப்படியே சும்மா அப்படியே வைர மாலை மாரி அந்த ட்ரெஸ்லேயே அப்படியே தைச்சு தலையில் ஒரு கிரீட மாரி வச்சுக்கிட்டு வருவாருங்க. சூப்பராக இருக்கும். அவர் அவரோட நடக்கிற நடை, அவரோட முகத்தை மு காட்டக்கூடிய அந்த முகபாவம், அது எல்லாம் இப்போ வித்தியாசமான ஒரு வில்லன். அதே அதே போலங்க வில்லன் சிரிப்பு சூப்பராக சிரிப்பார் இந்த படத்துலேங்க. என்னம்மா சிரிப்பு சிரிப்பாருங்க வில்லன் சிரிப்பு. அப்போ க்ளோஸ்அப்பில் அவர் முகத்தை காட்டுவாங்க அந்த கோபமாக இருக்க மாரி. ஆக வில்லனாக நடிகர் திலகம் நடித்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி பெற்ற படம் இந்த படம் என்று கூறி இந்த நிகழ்ச்சியை தலைவி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.